Chennai M M D A colony Abdul Aziz கேட்கிறாரு, பெண்களுக்கு பெண்களை இமாமத்து செய்யலாமா? நபி அவர்கள் காலத்தில் பெண்கள் இமாமத்து செய்தார்களா? அது குறித்து வருகிற எல்லா செய்திகளும் பலவீனமே. அந்த செய்திகளை ஆதாரமாக வைத்து எப்படி இமாமத்து செய்யலாம்? இப்படி இருக்கும் பொழுது பெண்கள் கல்லூரிகளின் நிலைமை என்ன? தகுந்த ஆதாரத்துடன் தெளிவான விளக்கம் தேவை. உம்மு வரக்கா என்ற பெண்மணிக்கு அவரது வீட்டிலேயே இமாமத்து செய்யும்படி நபிசல் அவர்கள் சொன்ன செய்தி அபூதாவுதில் வருகிறது. அதன் அறிவிப்பாளர் தொடரில் வரக்கூடிய அப்துல் ரஹ்மான் என்பார் அறியப்படாதவர் என்று இமாம் இப்னு ஹஜர், தஹபி போன்றவர்கள் கூறியுள்ளார்கள். மேற்கூறப்பட்ட ஹதீஸின் எல்லா அறிவிப்பிலும் அப்துல் ரஹ்மான் என்பவர் இடம்பெறுகிறார் அப்படிங்கிறது இவருடைய கேள்வி. அதாவது உம்மு வரக்கா அவங்களுடைய ஹதீஸை வைத்து நாம கூட இதை வந்து சொல்லி இருக்கிறோம் கடந்த காலங்கள்ல. ஆனா பிறகு அதை திருத்தியும் சொல்லி இருக்கிறோம். உம்மு வரக்கா சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ் இருக்குல்ல, அவங்க ரசூல்லாட்ட வந்து அனுமதி கேட்பாங்க வீட்டிலே இமாமத்து செய்வதற்கு. வீட்டுல உள்ள ஆண்களுக்கும் சேர்த்து அவங்க இமாமத்து செஞ்சாங்க, அதுல வந்து ஒரு முஅத்தினையும் தேர்ந்தெடுத்து கொண்டாங்க என்ற அபுதாவுதுலையும் இன்னும் பல நூல்களையும் வரக்கூடிய ஹதீஸ அது பலவீனமான ஹதீஸ் என்று பிறகு தெரிய வந்ததுனால அது தவறு என்று நாமளே நினைஞ்சிருக்கிறோம், திருத்தி அதை சொல்லி இருக்கிறோம். அந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் இல்லைதான். அதை வைத்து என்ன செய்யக்கூடாது, பெண்கள் ஆண்களுக்கு இமாமத்து செய்யலாம்ங்கிற அந்த டாபிக் தான் அடிபட்டு போகும். ஏன்னா அந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த பெண்கள் வந்து வீட்டுல உள்ள ஆண்களுக்கு ரெண்டு அடிமைகள் ஒரு கிழவனார் இருந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தொழுகை நடத்தினாங்கன்னு வந்த அடிப்படையில தான் பெண்கள் வந்து அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஆண்களுக்கு என்ன செய்யலாம், தொழுகை நடத்தலாம் என்ற அடிப்படையில் நம்ம கடந்த காலத்தில் சொன்னோம். ஆனா அந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் இல்லைங்கிறதுனால பெண்கள் ஆண்களுக்கு இமாமத்து செய்வது என்பதற்கு ஆதாரம் கிடையாது, முடிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு பெண்களை இமாமத்து செய்வதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நீங்க எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்களான்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டா அவங்க எதெல்லாம் தொழுகை சம்பந்தமா பொதுவாக சொல்லி இருக்கிறார்களோ அதுல ஆண்களும் அடங்குவார்கள், பெண்களும் அடங்குவார்கள். அப்ப வந்து ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியாவெல்லாம் சொல்ல மாட்டார்கள். எதுல வந்து பெண்களுக்கு தனியாக விசேஷம் இருக்கிறதோ அது தனியா ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்க. இப்ப ஜமாத்தா தொழுவதை பொதுவா ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிருக்காங்களா இல்லையா? அனுமதிச்சிருக்கிறாங்க. பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கும் பொழுது பெண்கள் பெண்களுக்குள்ளே இமாமாக இருப்பதை தடுப்பதாக நீங்கள் இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும், ஆதாரம் காட்டணும். இந்த மாதிரி பெண்களா இருக்காங்க, பெண்கள் செய்யக்கூடாது. ஆனா பெண்கள் வந்து ஆண்களுக்கு இமாமத்து செய்யறதுல என்ன வரும்னு கேட்டா, அவங்க வந்து ஆண்கள் சபை விட முந்தி போக வேண்டிய நிலை வந்துடும். பெண்கள் வந்து பின்னாடி நிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப என்ன வந்துரும், பெண்களை இமாமா வச்சீங்கன்னா ஆண்களுடைய சபை பின்னாடி ஓடியாந்துரும். அது போக வந்து நமக்கு தெரிகிறது, இந்த பெண்களுக்கு இமாமா நிற்கும் பொழுது பின்னாடி இருக்கக்கூடிய ஆண்களுடைய நிலைகளும் என்ன செய்யும், மாற்றங்கள் ஏற்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அதை பேணி இருக்கிறாங்கன்னு கேட்டா, பள்ளிவாசல் ஆண்களும் பெண்களும் தொலை வரும்போது கூட அப்படி உட்காருங்க ஆண்கள்லாம், பெண்கள்லாம் முத போகட்டும், அதுக்கு பிறகு ஆம்பளை எல்லாம் எந்திரிச்சு போங்க என்று சொல்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஒரு பேணுதல் படுத்திருக்கிற காரணத்தினால ஆண்களுக்கு பெண்கள் இமாமத்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அது ஓகே. ஆனா பெண்கள் பெண்களுக்கு இமாமத்து செய்வதை தடுக்கிறதா இருந்தா அதுக்கு நமக்கு என்ன வேணும்? தெளிவான ஆதாரங்கள் இருக்கணும். தெளிவான ஆதாரம் இல்லாம சொல்லக்கூடாது. அதே நேரத்துல வந்து இந்த ஆயத்தை வச்சுன்னு சொல்லுவாங்க, அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, ஆண்கள் வந்து பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் வருது, அதனால வந்து ஆம்பளை சொல்றது ஆம்பளை கீழ தான் பொம்பளை இருக்கணும் அப்படிங்கிறதையும் எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் காட்டுவாங்க. ஆனா அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது கணவன் மனைவிங்கிற ஒரு டாபிக் மட்டும் உள்ள விஷயமே தவிர பொதுவாக அதை எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஏன்னா குடும்ப வாழ்க்கையை பத்தி சொல்லும் பொழுதுதான் குடும்பத்தை யார் நிர்வகிக்கிற, நான் நிர்வகிக்கிறேன், நீ நிர்வகிக்கிற, சண்டை வந்துடும். யாராவது ஒரு ஆளுக்கு யாராவது கட்டுப்படணும் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒரு வீட்டுல தாய் இருக்கிறாங்க, அவங்க பொம்பளை, மகன் இருக்கிறான் ஆம்பளை. இப்ப ஆம்பளை தான் பொம்பளை கட்டுப்படணுமா, பொம்பளைக்கு ஆம்பளை கட்டுமா? இப்ப தாய்க்கு தானே புள்ள கட்டுப்படணும். அப்ப இந்த இடத்துல தாய்க்கு கீழே புள்ள வந்துடுறானா இல்லையா? அப்ப அந்த இடத்துல ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பார்கள் என்று சொல்வது எல்லாமே எதுக்குன்னு கேட்டா கணவன் மனைவிங்கிற அந்த உறவுக்கு மட்டும் உரியதே தவிர ஒட்டுமொத்தமான கிடையாது. தாயுடைய இடத்தை தகப்பன் கூட அடைய முடியாது என்கிற அளவுக்கு பெண்ணுக்கு என்ன இருக்கிறது, கூடுதல் மரியாதையும் கூடுதல் மதிப்பும் கூட இஸ்லாத்தில் இருக்கிறது. கணவன் மனைவிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் சொல்லப்பட்ட ஒரு வசனம், அதை வச்சு நம்ம சொல்லக்கூடாது. பொதுவாக வந்து நம்ம சொல்வதாக இருந்தால் பெண்கள் இமாமத்து செய்யும் பொழுது அவங்க முன்னாடி நிற்க வேண்டி வருகிறது, அவங்க பின்னாடி ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில ஆண்களுக்கு அவங்க இமாமத்து செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் பெண்கள் தங்களுக்குள்ள இமாமத்து செய்வார்களே ஆனால் அதை தடுப்பதற்கு தெளிவான என்ன செய்யணும், ஆதாரத்தை காட்டணும்.